ஆனா உங்களுக்கு போய்ஸ் மெசேஜ் அனுப்பி இருந்து அவசரம் காசு போடக்கொண்டு எங்கடா ககுதியில இருந்து அந்த தம்பி நாற்பதாயிரம் இது காசு போட்டுருக்கேன் ஒவ்வொரு ககுதியில இருந்து வந்து காசு அப்ப நீங்கள் எங்களையும் விரமாத்தி வெளிநாட்டில இருக்கிற புல புலமேந்தர்ல வெளிநாட்டில இருக்கிறவையும் ஓமாறுகள் அதை உங்கள் வெளிநாட்டில இருக்கிற புரிஞ்சு கொழம்பு கண்ட அது தனி இது உருவாக்கி கதைக்குரியல டெய்லி ஆ இதெல்லாம் வெட்டிவே இல்லை நீக்கெல்லாம் இங்க வளர்த்து விட்ருந்தீங்க பாட்டு ரூபாக்கு நீ என் தாண்டிய எல்லா டெய்ஞ்சி வளர்த்து விட்டு

நான் வலியாமன் தென்மேற்கு பிரதேச சபையில நின்றன வேட்பாளர் நிக்கிறதுக்காக விவரம் என்ற ஆவணங்கள் எல்லாம் கொடுத்தன இருந்தவர் வந்து ராமநாதன் அச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் அவர் எல்லாம் ஊடகத்துல தான் எல்லாம் சொல்லி ஊடகத்தில் ஒரு தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டவர் இந்திரஜித்தன் ஒரு தம்பி வலியாமத்துக்கு பொறுப்பா அவரை விட்டவர் அவர்கள் என்னோட வந்து தொடர்பு கொண்டவர் என்ற நம்பர்ல அவர்கள் அவங்களோட தொடர்பு கொண்டு அப்படியா தான் நீங்கள் எங்களோட நிக்கிறீங்களோட நானும் என்னென்னா அவரை நம்பி மக்கள் எல்லா மக்களையும் நானும் அவரை நம்பினேன் என்னென்னா பாராளுமன்றத்துல போய் எல்லாத்தையும் கதைக்கிறேன் அப்போ எங்கள ஊர் மக்கள் பிரச்சனையும் அவர்லாம் கொண்டுடலாம்ன்ற நம்பி நான் போய் நானும் அதில் சேர்ந்து கேட்போம் சொல்லி போமென்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுத்தன கொடுத்த டைம்ல அவைய குரூப்பை உருவாக்கின உடனேயே நாங்கள் கருத்து போட முடியாம குரூப்பை அவை முக்கியமா நான் மூன்று பேருந்தான் அதுல போடலாம் மச்சுனாவும் கௌசல்யா அந்த லட்சிய தம்பி மூன்று பேருந்தான் அதுல கருத்து வேலை வேண்டிய இதுகளை மட்டும்தான் போடணும் உங்களை கருத்து வேலை கேட்கறதுக்கு எங்களுக்கு அதுல ரெண்டு சந்தேகம் வந்துட்டு ஏனும் எப்படி மறைக்கணும் அதான் நாங்களுக்கு எங்கள கருத்தை வெளியிட முடியாம இருந்தது அப்ப எங்கள்கிட்ட வந்து வந்து அந்த தம்பி தான் இல்ல ஆவணங்களே வாங்கிட்டு போறேன் சைன் எல்லாத்தையும் எங்கள்ட்ட வேண்டிட்டு போன நான் நம்ம கேட்கறேன் தம்பி நாங்கள உதவி செய்யணுமோ ஒன்னு சொல்ல இல்ல இல்லையாக்கா தேவை இல்லையா அவரை நாங்க சந்திக்குவோம் ஒப்பவங்களை சந்திப்பேன் எல்லாத்தையும் நான் கேட்கறேன் கேட்க இல்லையக்கா அவர் நேரம் இல்லாம ஓடி திரியுறாரு ஆனா ஊடகத்துலதான் சொல்றாரு ஆக்கள் இருக்கணும்னா ஆக்கள் பெற்றாக்குறை இருந்தது அது ஆக்கள் பெற்றாக்குறை என்னக்க நான் ஓடி திரிடுறேன் நூறு கீழ ஓடி இந்த பக்கத்துல நான் மடக்கு கிழக்கு எல்லாம் போயிட்டு கேக்குறேன் செய்யக்கூடிய பிள்ளைகள் இருக்கணும் பொம்பளை பிள்ளை எல்லாமே கேட்க ஓம்னு சொன்ன பிள்ளை அடுத்து நான் அந்த உறவினர்கிட்ட விசாரிச்சிருக்கிறா அப்படி அர்ச்சனா பேட்டி விசாரிக்க பேசுவேன் நல்லவர் நான் பேசி இதை கலக்கி விட்டுறேன் நீங்க அந்த புள்ள அடுத்த நான் பிடிக்க போன சொல்லுது ஐயோ நாங்க வெறே இல்ல அவர் பேசுவாராம் கடைசி வரையும் நான் பெற மாட்டேன்னு எல்லாம் நான் அப்படின்னு அந்த அந்தவடி கடைசியா ஆக்கள் பற்றாக்குறையில நான் என்ன மகள் படிக்கிற மகள் இவற்ற இதில் ஆக்கள் பற்றாக்குறைக்காக கொடுத்தனேன் அப்படி கொடுத்தா இல்லாட்ட இது எல்லாம் வேண்டி சைன் பண்ணிட்டு சைனும் அவர் கடையில தான் வந்து வேண்டிட்டேன் கடையில தான் இல்லாம போட்டு நான் கடைசி நாளும் கேக்குறேன் காசு கடைசி நாள்ல அந்த காசு மெசேஜ் சொல்லு போட்டத காசு பற்றாக்குறையா இருக்கா வேட்பாளர் காசை போடும்போ காசு பற்றாக்குறையா இருக்கன்ட்டு கடைசி நாள் பத்தொன்பதாம் தான் முடிவு டேட் அது போடுங்கோ போடும்போது நீங்க வேட்பாளர் இல்லாத பட்சத்துல இந்த காசு திருப்பி தரப்படுங்க நானும் என்ன சின்ன உடனே காசு இல்லையேனா உடனே மாறி கொண்டு போய் ஐயாயிரம் ரூபாய்

அந்த பன்னெண்டு மணி ரிஜெக்ட் அண்டு டேட் முடியுது இருபதாந்தேதி க்ளோசிங் என்றது எங்களுக்கு தெரிய அப்போ இது ஆறு மணிக்கு யூடியூப்பில் அர்ஜுனாண்ட யூடியூப்பில் பெருகுது பா பார்த்தா ரிஜெக்ட் சொல்லப்படுது ரிஜெக்ட் ரிஜெக்டண்டே எனக்கு பெரிய ஒரு விடிமில் இருந்த மாதிரி தலையில அப்போ நான் என்ன உடனே இந்த தம்பி ஃபோன் எடுத்து கேட்குறேன் என்ன தம்பி ரிஜெக்ட் அண்ட் சொல்லுங்க இன்னும் சொல்லலை பன்னெண்டு ஏழு மணிக்கு தான் நான் அறியிறேன் அப்ப எடுத்துக்கிட்ட ஓமாக்கா பையன் ஒண்ணும்க்கா கூடப்படையில நாங்கள் யூஎஸ் கோட்டல்ல அவர் கௌசலிகளு முப்பதுக்கு தங்களுக்கு வந்து நிக்க சொல்லி தங்களுக்கு மெசேஜ் அனுப்பினவா காலமே வந்து நில்லுங்கட்டு நாங்கள் மூன்று பேர் வலிக்காம மேற்கு வடக்கு தென்மேற்கு மூண்டு இதுல பொறுப்பா நின்றது அவையே மூன்று பேருந்து தாங்க இப்ப யூஎஸ் கோட்டல்ல காலை மேல இருந்து வெயிட் பண்ணினது இப்ப பயன் ஒண்ணு முக்கால் வரையும் இல்லையா கூப்பிட கூப்பிட வெறிய இல்லையண்டதும் பையன்டிக்கடிக்கீங்க பையன முக்கால் போய் நீங்க என்ன செய்ய முடியுமா என்ன அங்க கொண்டு போனா அங்க ஃபைல் உள்ளுக்கு போகவே இல்ல பன்னெண்டு மணி கிட்டே ஆச்சு ஜூஎஸ் கோட்டல்ல இருந்து இப்ப கச்சேரிகள போகவே பன்னிரண்டு மணி ஆயிடும் அப்ப பன்னெண்டு மணி கொண்டு எப்படி குடுக்கறதுன்னு நான் அவரை பேசி போட்டு மூன்று பேருக்கு எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் இப்படி போட்டுக்கிட்டேன் இப்படித்தானுக்கு பதில் சொல்லுங்க இதை நான் சும்மா விட போறது இல்லையா நான் டென்ஷனாய கட்டி போட்டு அவர் பிரவாசெண்டவர் வடமராட்சிக்கு இதா இருக்கிற கருத்துறை இதுல வேட்பாளராக இருக்கிறவர் அவரே அவர் தான் என்ன முக்கியமா இதுக்குள்ள ஒன்னார நீங்க நில்லுங்க அக்கா நான் ஆக்கள் பற்றி அப்படின்னு சொல்றேன் நான் நம்ம நிக்க இல்ல எனக்கு வேணாம் எனக்கு வேறொரு இதுல எனக்கு வெறும் வாய்ப்பு இது மக்களுக்கு மக்கள் என்ன இந்த முகத்துக்கு போறோம் ஓட்டு நான் இந்த ஊர் மக்களுக்கு செய்யணும் இல்ல இல்ல நில்லுங்க ஆக்கள் இருக்கணும் நீங்க எதாண்டா அதை நிக்கணும் நம்ம பார்த்தா ஒரு தரம் இல்ல அவருக்கு ஒரு தரம் அதுக்கு பிறகு போன் அடிக்கணும்ல நாங்கள் எடுக்க அப்ப நான் என்ன செய்தேன் அடுத்த நாள் பேசி போட்டு வச்சுட்டேன் அடுத்த நாள் தேர்தல் ஆணையாளர்கிட்ட போனேன் வெள்ளிக்கிழமை போய் அவ்வளவு அங்க போதான் முழு உண்மையும் எனக்கு தெரிய வந்தது இப்ப பைல் கொடுக்கவே இல்ல உள்ளுக்கு போகாம இல்ல ரிஜெக்ட்டும் இல்ல ஃபைல் உள்ளுக்கு போனா தான் ரிஜெக்ட் சொல்லுவீங்க கேட்டேன் கடிதம் கொடுத்தீங்களோ சார் இல்ல ஏனண்டா அர்ஜனாவை கூப்பிட்டு தேர்தல் ஆணையாளர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முந்தைய காசு கட்ட போன இடத்தை அப்பலாம் விலங்கப்படுத்தி இருக்கிற தேர்தல் ஆணையாளர் இப்ப நீங்க கூட தனி பேர்ல காசு கட்ட முடியாது சுய்சை குழுவில் தான் போனோம் அப்ப தனித்தனி இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இல்ல உள்ளூராட்சி தேர்தல் சட்ட திட்டங்கள் வேற அப்ப அதனால நீங்க கட்ட முடியாது காசு ரெண்டு கௌசியாவையும் ராமநாதன் வச்சு புலங்கப்படுத்தி இருக்கிறார் அப்ப ராமநாதன் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் நீங்கள் இவ்வளவு விவரமான நீங்கள் பாராளுமன்றத்தில் பட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படிச்சு புலங்கப்படுத்துறீங்க உங்களுக்கு ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்கா போய் ஒவ்வொரு அதிகாரியையும் கேள்வி கேட்கறீங்க உங்களுக்கு தெரியாத இந்த சின்ன விஷயம் போம் நிரப்புறது அப்படி காசு கட்டிடுறது அப்படி உங்களை உங்களுக்கு வடிவா செய்ய முடியும் நாலு நாளைக்கு முந்தி உங்களுக்கு இந்த தெரிஞ்சிருக்கு அப்ப உங்களை கூப்பிட்டீங்களா நாங்க உங்களை நம்பி நின்ற வேட்பாளர்கள கூப்பிடுங்களா கூப்பிடல திட்டமிட்ட செக் பண்ணிருக்கிறீங்க வெளியாமத்தை நான் அப்படித்தான் சொல்றேன் நன்னை வந்தது இந்த மக்கள் வேற நம்பி இருக்கிற மக்கள் நான் எனக்கு ரெண்டு வாய்ப்பு கிடைச்சது நான் அதை விட்டுட்டீங்க வந்து நின்றது ரெண்டா இந்த ஊர்ல இருக்கிற மக்கள்

கிராம மட்டங்களில் தேவைப்பாடுகள் இருக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்கு ஒவ்வொரு அதிகாரியுமார் ஒருங்கிணைப்புல நடக்கிற கூட்டத்துக்கு நாங்கள் போக முடியாம இருக்கு தெரியப்படுத்துறேங்க அதிகாரிகள் மத்தியில அவர் தங்களை கேட்கறாங்கள கூப்பிடுங்க அப்ப நாங்க அதுக்குள்ள போடுறதுக்கு எனக்கு இதோட வாய்ப்பு நான் உள்ளூராட்சி தேர்தலில் போனா எனக்கு ஒரு வாய்ப்பு தெரிய வரும் அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துதான் நான் கட்ட நான் இது எனக்கு ஒரு இது இருந்தேன்

என்ன அன்றைக்கு இந்த நோமினேஷன் ஃபைல் எல்லாம் டேட் முடிஞ்ச பின்னே என்னன்னு சொல்லப்படுது அரசியல் இருந்து நாம் விளக்குறேன்ட்டு ஆ உங்களை பேகாடுங்களேன் அப்போ நாங்களுக்கு எப்படி உறுப்பினர் கோரில் சைன் பண்ணியிருக்குறோம் கௌசல்யாவை செயலாளர் ஆயிருக்கு அச்சனாவ தலைவர் ஆயிருக்கு நான் சைன் பண்ணியிருக்குறேன் ஆ அப்போ என்னென்ன நாங்கள் உங்களை ஏற்றுக்க முடியும் எங்க செயலாளர் எங்க பெட்டி எங்க வந்து நாங்கள் பெரிய சந்தாகுது உங்களை ஒட்ட மொட்டல கேமரா ஆ அப்படி இருந்து படிச்சியானே சாமந்திரிக்கு வந்து நான் உங்களை சந்தித்தேன் அப்போதான் என்ன போனேன்

ஏனண்டா அவையோ எல்லாம் கஷ்டப்பட்ட மக்கள் அன்றாட உள்ளத்தி சாப்பிடற மக்கள் ஊருக்கு இருக்கிறவைய நம்பாம நாங்கள் இவரை நம்பினது நாங்க செய்தா செய்ய உங்களோட இருக்கிற மக்கள் எங்களோட இருக்கிற வேட்பாளர் எங்களோட இருக்கிற கட்சிகள் நாங்க நம்பாம உங்களை நம்பி ஏமாந்துட்டோம் ஆனா இது எனக்கு ஒரு படிப்புன எங்களோட மக்களுக்கும் இந்த விழிப்புணர்வு விரும்புமன்றதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் எல்லா மக்களும் இதே ஒரு தாண்டி போட்டு எங்க என்ன செய்யணுமண்டா நீங்க இவர் சொல்றது ஓட்டு போடாதீங்க இவரை நம்பி ஓட்டு போடாதீங்க ரெண்டு தேர்தல் இவர் ஒரு தலைமத்துவம் அண்டா எப்படி இருக்கணும் பாராளுமன்றத்தில் தலைத்துவத்துவ நடத்த முடியாத நீ வந்து எப்படி நடத்துவாய் உள்ளூராட்சி தேர்தலில் உனக்கு ஒரு தலைமத்துவத்துக்கு கீழே கட்டுப்பட்டு நாங்க சின்ன தம்பி என்றாலும் சொல்லு கட்டி நான் இருந்தோம் தலைமத்துவத்துக்கு கட்டுப்பட்டு தான் நாங்கள் இருந்தாங்களோ ஆனா நீங்க தலைமுதற்கு சரியா செய்யா

பெர்மன் தாக்கல் செய்யப்பட்டது அந்த டவுட் எனக்கும் வந்தது ஏனண்டா இவருக்கு நாள் இருந்தது நாலு நாள் சரியாங்க பட்ஜெட் இதுல நின்றவ அது அளவுக்கு அங்க டைம் இல்லையாண்டு நாலு நாளைக்கு முடிய வந்துட்டார் கொழும்புல இருந்து வந்தவ வந்தவங்க காசு கட்ட போன இல்லன்னு இல்லான்னு சொன்ன இவருக்கு என்னடா மாகாண சபையை பிடிக்கணும் அல்லது இவற்ற வாக்கு வந்து தென்மராட்சி தென்மராட்சியில இவருக்கு நின்றா காணும் வடமராட்சியை தக்க வச்சா காணும் வெளியாமத்தை இவ கண்டுகொள்ள திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு

நீ சரி குற்றஞ்சாட்டுறா அதை நிரூபிக்கிறியா அதை செய்யறியா இல்ல ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே அதை சரி செய்யற மாதிரி இல்ல நெடுகளும் அந்த தான் இதுல பண்ணதுக்காக ஊடகத்துல சென்ற மக்களை இதண்டும் பண்ணதுக்காக அதையே சொல்லிக்கொண்டிருக்க அதுக்கு ஒரு டைம் கொடுக்கணும் அதை சரியா செய்தவையான்னு பார்த்து போடுறியா ஏன் போல விவரமான அர்ஜுனா இந்த பாராளுமன்ற தேர்தலில் ரிஜெக்ட் பண்ணதுக்கான லெட்டர் வந்திருப்பாங்க அது எங்களது காட்ட ரூல்ஸ் வாட்ஸ்அப் குரூப் பதினாறாம் தேதி கட்டினா ராமநாதன் பிரிவில பொறுப்பான காசு கட்டப்பட்டிருக்கு அதே தெரியப்படுத்த தான் கேட்க போறோம் அது வந்த நேரம் சின்ன மாறலாம் மூசை கட்சி என்றது கொடுக்க போறது இல்ல எல்லாருக்கும் போட்டி இருந்தா ரெண்டு பேர் கேட்டா அது குலுக்கல் முறையில தான் போடும் நான் போய் விவரம் அறிஞ்சிருக்கு அவங்களை எல்லாம் உடான கூட நான் தெரியப்படுத்துற நீங்க பாராளுமன்றத்தில் எழுதது நடக்கிறது எல்லாம் யூடியூபில தெரியப்படுத்துறீங்க. ஏன் உங்களுக்கு இதெல்லாம் தெரியப்படுத்த இல்ல. போன் நிரப்பினதும் காசு பண்றது மட்டும் தான் மெசேஜ்ல போட குரூப்ல グரூப் グரூப் உருவாக்கி. இப்ப இதுக்கு என்ன நீதி போரிலங்க? ஒரு மோசடியானவ இவரை நம்பக்கூடாது. மக்கள் என்றதுதான் இந்த உண்மையான கருத்து. நாங்க நாங்க மக்கள் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் நாங்களே நாங்களே பண்ணணும் ஏனண்டா மற்றவையை நம்பி தான் நாங்கள் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் அது அதே ஒரு பெரிய தலைவர் உங்களுக்கு தெரியும் அவரே சொல்லி இருக்கிறார் மற்றவையெல்லாம் பழிய சுமத்து அவை செய்வினை கொண்டு போட்டு இருக்காது எங்க மக்களே நாங்கள் நாங்கள் எங்கட பிரச்சனைக்கு நாங்கள் முகம் கொடுத்து நாங்கள் தண்டோனும்